I think he will be on Sunday. So far we have completed 5 assignments. They demanded 2 crores and 50 lakhs rupees commission, madam. If you have a talk over the phone, everything will be all right.
உன் இங்கிலிஷ் எல்லாம் என்கிட்ட காட்டாத, தமிழ்ல பேசு.
மன்னிச்சுங்க மேடம். மேடம், நான் சொன்ன இன்ஜினியர் இவர் தான். வீடு கட்டுறதுக்கு பிளான் கேட்டிருந்தீங்களா, அதை அவர் எடுத்து வந்திருக்கார். மேடம், இது ஹால் மேடம், இது பெட்ரூம், இது கிச்சன். இந்த பெட்ரூம்ல இருந்து பார்த்தா சீஷோர் தெரியும் மேடம். அப்புறம் லெஃப்ட்ல விஐபியை மீட் பண்றதுக்கு ஒரு ஹால் இருக்கு மேடம். இது பார்ட்டி கொடுக்கறதுக்கு bar, swimming pool attach madam. வீட்டை சுத்தி கார்டன்லாம் இருக்கு மேடம். எப்படி மேடம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்கல மேடம்?
இத கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு எவ்வளவு செலவாகும்?
1 crore ஆகும் madam.
Just 1 crore? Oh no, 1 crore எல்லாம் வீடு கட்டினா எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கும். எனிவே இந்த பிளான் நல்லா இருக்கு.
மம்மி, என்ன மம்மி இது?
உனக்காக கடற்கரை ஓரத்துல ஒரு புது வீடு கட்ட போறேன்.
Shall I explain madam? இத பத்தி உங்களுக்கு கொஞ்சம் விரிவா சொல்லட்டுமா?
நோ thanks, நானே பாத்துக்கிறேன். என்ன பிளான் மம்மி இது? நல்லாவே இல்ல. நான் ஒரு வீடு பார்த்தேன் மம்மி. பிஜிபியை தாண்டின உடனே லெஃப்ட் சைடுல 6th street, ரொம்ப நல்லா இருக்கு மம்மி. கட்டினா அந்த மாதிரி வீடு கட்டணும்.
எங்கன்னு சொன்ன?
Excuse me madam, next VGP left side 6th street, there is one house.
அது வந்து mummy.
அம்மா, நீங்க யாரு?
I'm Padmavathi.
ஓ, நீங்களா? என்ன விஷயமா?
இங்க யாரோ புதுசா வீடு கட்டியிருக்கதா கேள்விப்பட்டேன், அதான் பார்க்கலான்னு வந்தேன்.
வாங்கம்மா, வாங்க, வந்து உள்ள பாருங்க. வாங்கம்மா, தாராளமா வாங்க. வாங்கம்மா.
இந்த வீடு கட்டி எவ்வளவு நாள் ஆயிருக்கும்?
இப்பதான் ஒரு 10 நாள் ஆச்சு. இன்னும் டெக்கரேஷன் கூட முடியல மேடம்.
ஒண்ணும் இல்ல, பக்கத்துல கொஞ்சம் நிலம் வாங்கியிருக்கேன், அங்க வீடு கட்டலான்னு ஒரு பிளான் போட்டேன்.
அந்த பிளான் என் டாட்டருக்கு பிடிக்கல. அவ இந்த வீட்டை பத்தி சொன்னா. இந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும்?
இந்த இடம் வீடெல்லாம் 75 லட்சம் ரூபாய் ஆச்சு மேடம்.
75 lakhs. ஜவுளி கடையில ஜரிகை துணிக்கு லைட் போட்ட மாதிரி இருக்கு. It's okay. N daughter ஆசைப்பட்டுட்டா. 1 கோடி ரூபாய் ஒரே பேமெண்ட் தரேன். இந்த வீடை எனக்கு தந்துருக்க.
வேணும்னா இந்த வீட்டோட பிளான் தர்றேன். உங்க நேரத்திலேயே சொந்தமா ஒரு வீடு கட்டிக்கலாமே, அதை விட்டுட்டு 25 லட்சம் எதுக்கு அதிகமா தர்றீங்க?
இது மாதிரியே அது இருக்கு. இந்த வீட்டை பார்த்து தான் அந்த வீட்டை கட்டினாங்க. இந்த மாதிரி பேச்செல்லாம் எனக்கு பிடிக்காது. அதனாலதான் இந்த வீட்டையே விலை கேட்கிறேன்.
இல்லம்மா, என் பையன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஆசைப்பட்டு கட்டினது.
நல்ல யோசனை பண்ணி சொல்லுங்க. ஒரு 25 லட்சம் ரூபாய் அதிகமா கிடைக்கும்.
இல்லைங்க மேடம், நீங்க 50 லட்சம் அதிகமா கொடுத்தாலும் நான் விற்கிறதா இல்ல.
Okay, good luck.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதான பார்த்தேன், ஏதாவது பிரச்சனைனா தானே இந்த மாவட்டத்தை தேடி வருவீங்க.
சிரிக்காதீங்க, தலைக்கு மேல வெள்ளம் போயிடுச்சு.
வெள்ளம் போனா என்ன, சக்கரை போனா என்ன? பத்மாவதியா பெரிய பத்மாவதி. என்னையா முந்தா நாள் பெஞ்ச மழையில நேற்று முளைச்ச காளான்னு சொல்லுவாங்க. ஆனா இவ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழையில ஓரமா ஒதுங்கி நிக்கிற தண்ணி தானே இவ. சுள்ளுன்னு வெயில் அடிச்சா சுருக்குன்னு காஞ்சிருவா. 2 நாள்ல விஷயத்தை முடிச்சிருவான். என்ன
2 நாளா? அதுக்குள்ள வீட்டோட மதிப்பு 20 லட்சத்துக்கு வந்துருங்க.
என்னையா ஓ மதிப்பை பத்தியே பேசிட்டு இருக்க? என் மதிப்பை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லையா?
உங்க மதிப்பை பத்தி எனக்கு தெரியாதுங்களா?
இது ஒன்றியத்தோட மதிப்பியா? என்னையா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? இது வட்டத்தோட மதிப்பியா?
இந்தாங்க.
இப்ப தாயா நீ மாவட்டத்தோட மதிப்பை புரிஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். உட்காரியா?
அப்பா, ஏன்பா பத்மாவதி மாவட்டத்துக்கா போறீங்க?
ஆமாப்பா, வா உட்காரு. என்ன விஷயம்?
ஒண்ணு இல்லப்பா, வான்மதி.
இவன் ஒரு புரிஞ்சுக்காத பைத்தியக்காரன். ஒரே கல்ல 2 பலாக்கா அடிச்சிருவான்.
அது என்னங்க, எல்லாரும் மாங்கான்னு சொல்லுவாங்க, நீங்க பலாக்கான்னு சொல்றீங்க.
இத்தினோண்டு மாங்காய்க்கு எவன்யா கல்லறிவான்? இவ்வளவு பெரிய பலாக்காய்க்கு தான் கல்லறிவான். அதான் அந்த மலைச்சாமி.
வணக்கம்மா.
யார் மாவட்டமா? என்ன இவ்வளவு தூரம்?
ஒண்ணு இல்லைங்கம்மா, நீங்க டிஃபன் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
என்ன என் மேல இவ்வளவு அக்கறை?
அது இல்லைங்கம்மா, ஒரு பட்சி சொல்லுது நீங்க அரசியல்ல பெரிய ஆளானாலும் ஆவீங்கன்னு.
இப்ப நான் என்ன சின்ன ஆளா?
ஐயோ அப்படியெல்லாம் நான் சொல்லலைங்கம்மா.
உட்காரியா? ஆமா, அரசியல்லாம் எப்படி இருக்கு?
ஒண்ணும் சரியில்லைம்மா. ஏதோ மந்திரியாயி நானும் நாலு காசு சம்பாதிக்கலாம்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதுமா.
கவலைப்படாதியா, லிஸ்ட்ல உன் பேரை பார்த்தேன்.
உங்க வாய் முகூர்த்தம் பலிச்சா உங்களுக்கு செலவைக்கிறமா?
அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன். நியான் லைட்ல ஒரு கட் அவுட் வை, அது போதும்.
கண்டிப்பா வைக்கிறேம்மா. ஆனா ஒரு சின்ன உதவி.
என்ன?
நமக்கு ரொம்ப வேண்டியவர் மகாபலிபுரம் போற வழியில ஒரு வீடு வச்சிருக்கிறாரு. யாரோ இந்த ரவுடி பசங்களா வீடு பூந்து அடிச்சிட்டாங்க. நீங்க பார்த்து ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா.
ஏய்யா, நான் என்ன ரவுடி பசங்களை வச்சுக்கிட்டு பொழப்பா நடத்துறேன்?
ஐயோ அது இல்லைங்கம்மா, உங்க வார்த்தைக்கு ஒரு மதிப்பு இருக்குல்ல.
என்னையா பெரிய மதிப்பு? நான் என்ன அரசியல்ல இருக்கிறேனா இல்ல ஆலோசனை சொல்றேனா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, அந்த வீட்டுக்காரர் நமக்கு ரொம்ப வேண்டியவர், அதனாலதான் நம்மளை தேடி வந்திருக்காரு. நம்மளால என்னம்மா பண்ண முடியும்? அதான் அம்மாவை தேடி வந்திருக்கேன். வேணும்னா அந்த வீட்டை உங்களுக்கு வாங்கி கொடுத்துறேன்.
யோ, நான் என்னமா ஆளுங்களை வச்சு அடிச்ச மாதிரிலாம் பேசுறேன்?
வீடுன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனாலதாம்மா சொன்னேன்.
எனக்கு வீடு கட்டிக்கணும்னா அண்ணா மேம்பாலத்திலேயே கட்டிக்குவேன்.
மன்னிச்சிடுங்கம்மா, இந்த பிரச்சனையை முடிச்சிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
என் பிஏ கிட்ட அட்ரஸ் கொடுத்துட்டு போ. அந்த ஆளை இனிமே பயப்பட வேணாம்னு சொல்லுவே. ஓகே.
<laughs> ஒரு சின்ன விஷயம்,
என்ன பணம் என்ன வேணுமா?
அது வேணும்னா தோல்ல துண்டை போட்டுக்கிட்டு நாலு கடை ஏறி இறங்கினா போதுமே.
அப்புறம் என்ன?
<laughs> கல்யாண விஷயம்
யாருக்கு?
பையனுக்கு தான்.
அதுக்கு என்ன, முடிச்சிட்டா போச்சு. என்னையா எந்திரிச்சு கை கட்டி நிக்கிற?
ஒண்ணு இல்லைங்கம்மா, உங்க நிலைமை என்ன என் நிலைமை என்ன? பேச போற விஷயத்த நின்னுகிட்டு பேசினா தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேம்மா.
அப்படி என்னையா விஷயம்?
ஒண்ணு இல்லைங்கம்மா, என் புள்ள உங்க வீட்டுக்குள்ள வலது காலை எடுத்து வச்சு வரணும்னு ஆசைப்படுறான்.
அப்புறம் காலே இருக்காது, பரவாயில்லையா? ஐயோ, இந்தியன் கரன்சிக்கும் ஃபாரின் கரன்சிக்கும் ஒத்து வருமாயா? ஏதோ அரசியல்ல இருந்தமா மினிஸ்டர் ஆனமா நாலு காசு சம்பாரிச்சமான்னு இல்லாம போய் பொழப்ப பாரியா. போயா. உன்னை பார்த்தா எனக்கு கோவமே வர மாட்டேந்தியா, சிரிப்பு தான் வருது. போ போ. ஆமா, நடந்தா வந்த?
கார்ல வந்தம்மா.
சரி போ போ.
அம்மா, எனக்கு ஏதாவது தர்மம் போடுங்கம்மா. தேங்க்ஸ்மா.
அன்னைக்கு அரைக்கு 10 ரூபா கொடுத்தீங்க, இனி அரையாமையே 10 ரூபா கொடுக்குறீங்க. என்னமா விஷயம்?
எனக்கு இந்த அளவுக்கு புத்தி வர காரணம் பாண்டியன் தாங்க. அன்னைக்கு அவர் மட்டும் என்ன அடிக்கலனா நான் தெரிந்து கோயிலுக்கு வந்திருக்க மாட்டேன்.
நமஸ்காரம்.
வணக்கங்க.
உங்க செலவுல தங்கச்சிக்கு தாலி வாங்கி கொடுத்தீங்க. கல்யாணத்தையும் நான் நடத்தி முடிச்சிட்டேன். மாப்பிள்ள ஆசீர்வாதம் வாங்கி.
எந்திரிங்க எந்திரிங்க. உங்களை ஆசீர்வாதம் பண்ற அளவுக்கு எனக்கு வயசு இல்ல.
வயசு இல்லாம இருக்கலாம், ஆனா ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற மனசு இருக்காமா?
அவங்கள மாதிரி பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. போங்க. உங்க ரெண்டு பேருக்கும் அர்ச்சனை பண்றேன். நான் வரட்டுங்களா?
நடங்க.
முருகா, பரமேஸ்வரா, மகேஸ்வரி தாயே.
ஏம்மா, இந்த சின்ன வயசுல நீ எதுக்குமா கோயிலுக்கு வர்ற?
எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான்.
அடாடாடாடா, இவ்வளவு நல்ல பொண்ணா இருக்க, அப்புறம் ஏன் உன்னை பத்தி ஊருக்குள்ள தப்பாவே பேசிக்கிறாங்க?
நீங்களும் இவ்வளவு நல்லவங்களா தான் இருக்கீங்க. ஆனா உங்களை பத்தியும் ஊருக்குள்ள எவ்வளவு தப்பா பேசுகிறாங்க தெரியுமா?
என்ன பத்தி தப்பா பேசிக்கிறாங்களா? என்னன்னு பேசிக்கிறாங்க?
உங்க புருஷன் செத்ததுக்கு காரணமே நீங்க தானு சொல்லிக்கிறாங்க.
எவ சொன்னா?
அது மட்டும் இல்லைங்க, நீங்க உங்க புருஷனை எப்படியெல்லாம் கொன்னீங்கன்னு சொல்லிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
நீங்க அதிகமா பேசுவீங்களா? உங்க பேச்ச தாங்க முடியாம தான் செத்து போயிட்டாராம்.
எனக்கு என்ன அவ்வளவு பெரிய வாயின்னா பேசிக்கிறாங்க?
சாதாரண வாயிலையா, காள வாயா.
காளவாயா?
வெறும் காளவாய் இல்லையாங்க, செங்கல் காளவாயின்னு சொல்லிக்கிறாங்க.
முருகா முருகா முருகா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவுமா என்னை பத்தி இப்படி எல்லாமா என் காதுல விழுகணும்.
இதுக்கே இவ்வளவு வருத்தப்படுறீங்களே, இன்னும் நான் எவ்வளவு.
தொடக்காத தொடக்காதே. ஆமா, என் வாயி காளவாய் தான். இல்ல நீ சொன்ன மாதிரி செங்கல் காளவாய் தான். இதெல்லாம் உங்ககிட்ட எவ சொன்னா அதை நீ என்கிட்ட சொல்லணும், நான் அவளை கொஞ்சம் மந்திரிக்கணும். சொல்லு.
ஏண்டி அழுவுற? ஏ மரவேதாளம் சொல்லிட்டு அழு.
மாமனை நம்பி நான் ஏமாந்துட்டேம்மா.
யாரு பாண்டியனியா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா?
அவங்க ரெண்டு பேரும் ஆடி பாடுறத பார்த்தோம் இன்னும் எனக்கு பைத்தியம் பிடிக்காம இருக்கேன். நீ ஏன் கேட்க மாட்ட?
யார் ரெண்டு பேரும்?
அந்த மல்லிகாவும் மாமாவும் ஆடுற கன்றாவிய என் கண்ணால பார்த்தம்மா.
பாக்குறதையும் கேக்குறதையும் நம்ப கூடாதுமா.
நானும் அப்படித்தான் நினைச்சம்மா. ஆனா அந்த பொண்ணு உங்க மாமா என்னை விரும்புறாருன்னு சொன்னா நான் நம்பலம்மா. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நேர்ல வந்து நாங்க ஆடுறத பாருன்னு சொன்ன. நேர்ல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் சொல்றேம்மா, மாமாவை நம்பி நான் ஏமாந்துட்டேம்மா.
அடியே, எதையாவது சொல்லி என் தலையில கல்லு தூக்கி போட்டுறாதடி.
நீ வாழ்க்கப்பட்டா உன் மாமனுக்கு தான் வாழ்க்கப்படணும். இப்பவே நான் உங்க அத்தை கிட்ட போய் உன் கல்யாணத்தை பத்தி பேசிட்டு வந்துடுறேன்.
வீண் முயற்சிம்மா, நீ போகாத.
அண்ணி, அண்ணி,
யாரு? ஆஹா, நீதானா? நான் கூட யாரோ முக்கியமான ஆளாக்கு நினைச்சிட்டேன். இங்க எதுக்கு வந்த இப்ப?
உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
அதை விட முக்கியமான விஷயம் நான் ஒண்ணு கேட்கணும் உன்ன.
கேளுங்க அண்ணி.
எதுக்கு இப்ப தலையை குனிற? நிமிந்து பார்த்து பேசு.
ஒரு மரியாதை தான்.
ஆ, மரியாதை, பொல்லாத மரியாதை. அண்ணி மேல பெரிய மரியாதை வச்சிருக்கிறவதான் என்னை பத்தி இல்லாத பொல்லாத ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு திரிகிற. ஏண்டி, என் புருஷன் செத்தத்துக்கு நான் தான் காரணமா? பேசி பேசி நான் அவரை கொன்னுட்டேனா?
ஐயோ,
என்னடி நொய்யோ? என் வாய் என்ன காளவாய்? அதுவும் சாதாரண காளவாய் இல்ல, செங்கல் காளவாயின்னு சொல்லியிருக்கிற நீ.
என்னை பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லியிருக்காங்க.
எதுக்கெடுத்தாலும் முதல்ல கண்ணீர் வடிப்பியே. என்னைக்கு நீ என் மூஞ்ச நிமிந்து பார்த்து பேசிருக்கிற? நீ முணுக்கு முணுக்கு வந்துகிட்டே 300 பேட்டுக்கு நெருப்பு வச்சுட்டு வந்துருவிய நீ. அதான் என்ன பத்தி சொல்ல வேண்டியதான் ஊருக்குள்ள சொல்லிட்டியே. இப்ப என்ன புதுசா சொல்ல வந்திருக்கீங்க?
நான் சொல்ல வந்த விஷயமே வேற.
காளவாயை விட பெருசா?
என் பொண்ணு கல்யாண விஷயத்தை பத்தி பேச வந்தேன்.